வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டரில் சூப்பராக தெற்கு பார்த்த ஃப்ளாட்டில் கிழக்கு பார்த்து வாஸ்து பார்த்து அருமையாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங்கை ஃபுல்லாகவே இந்த வாரம் முழுக்க புது வீடுகள் வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸுக்கு யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி தர ரெடியாக இருக்கும். பேங்க் லோனும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷன் வந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டரில் சுப்ராம்பட்டா பஸ் ஸ்டாப்புக்கு அப்படியே பேக் சைடு பாத்திமா நகர் அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. 1150 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல building வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக தெற்கு பார்த்த மனையில் வாஸ்து கவுண்டி கிழக்கு பார்த்த திசையில் அட்டகாசமாக 2 பெட்ரூமு, கார் பார்க்கிங், கிச்சன், ஹாலோட இந்த வீட்டுக்கு வந்து சூப்பராக வாஸ்து பார்த்து அருமையாக பிரித்து நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 6 மாதமாக நல்ல டைம் எடுத்து பெர்ஃபெக்டாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 2 வீடு மொத்தம், ஒரு வீடு முடிஞ்சிச்சு, ஒரு வீடு மட்டும் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 36 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கிற ரேட்டு. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீட்டுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்து ஃபேனு, லைட்டு, மோட்ரு மட்டும் இன்க்ளூடிங் EB வரைக்கும் எல்லாமே வாங்கி வச்சுருக்காங்க. நீங்கள் எந்த ஒர்க்குமே பண்ண தேவையில்லை. நீங்கள் டாக்குமெண்ட் சார்ஜ் மட்டும், நீங்கள் பத்திரம் மட்டும் உங்கள் பேரில் பதிஞ்சுக்கிட்டால் போதும். மற்ற எல்லா ஒர்க்குமே இந்த வீட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டு இருக்குது, ஃபேனு, லைட்டு, மோட்ரு வரைக்கும் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்தாச்சு. மோட்ரு வந்து போர் வந்து 550 அடி போட்டிருக்காங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனவுடனே நல்ல ஒரு ஹாலு, சாரி கார் பார்க்கிங் வந்து 16க்கு 8 அப்படிங்கிற ஒரு பெரிய கார் பார்க்கிங், 20க்கு 10 அப்படிங்கிற சைஸில் நல்ல பெரிய ஹால் இருக்கும். ஹாலில் பார்த்தீங்கன்னா ஃபேன்லாம் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10 அப்படிங்கிற ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூமு 16க்கு 8 அப்படிங்கிற ஒரு பெட்ரூமும் 10க்கு 10 அப்படிங்கிற ஒரு பெட்ரூமும் 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் வந்துடும். அது இல்லாமல் ரெண்டுக்குமே கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா ஒர்க்குமே இந்த வீட்டுக்கு வந்து ஃபிட் பண்ணி எல்லா ஒர்க்குமே பண்ணி வச்சுட்டாங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வந்து உங்கள் பேரில் பத்திரம் பதிஞ்சிக்கிட்டு நீங்கள் டேரெக்டாக பால் காய்ச்சிக்கலாம். அந்தளவுக்கு அந்த வீடு வந்து ரொம்ப எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கம். நம்ம பாத்திமா நகர் வந்து நம்ம சுப்ராம்பட்டா பஸ் ஸ்டாப்பில் இறங்கினா அப்படியே பேக் சைடு பாத்திமா நகர் அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீடு சூப்பராக இருக்கும். ப்ரைஸும் 36 லட்ச ரூபா தான். நீங்கள் தாராளமாக இந்த வீட்டை வந்து பார்க்கலாம். மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். பேங்க் லோனும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 33 லட்சம் வரைக்கும் வாங்கிக்கலாம். நீங்கள் வீட்டை வந்து பாருங்கள். ஜஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். தாராளமாக வீடு வந்து ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கினாலும் சரி, இல்லை வாங்கின உடனே வாடகைக்கு விடணும் அப்படின்னாலும் தாராளமாக விடலாம். ஏன்னா அந்தளவுக்கு வீடுகளுக்கு மத்தியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. முழுக்க முழுக்க இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பான ஏரியா. தண்ணி நல்லாயிருக்கும். அருமையான தண்ணி. 550 அடி போர் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து RO water use பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு அருமையான தண்ணி, பாதுகாப்பான ஏரியா, நல்லா பாதுகாப்பான ஏரியா. நீங்கள் மறக்காமல் இந்த வீட்டை பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது புது வீடுகள் வீடியோவை போட போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.